Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, மணக்க மணக்க ரசப்பொடிங்க. நல்லா அருமையாக வீட்டிலையே ரசப்பொடி பண்ண போகிறோம். ரொம்ப சுலபந்தான் ரசப்பொடி பண்ணுறது. அஞ்சே அஞ்சு பொருள் இருந்ததுன்னா போதும், நம்மளே இடிச்சிடலாம் வீட்டில். சூப்பரான இந்த ரசப்பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிறத தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மல்லியும் மிளகும் மணக்க ரசப்பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முதல்ல ஒரு பேனில் ஒரு கப் அளவு மல்லி எடுத்துக்கிறேன், வரமல்லி. மல்லியை இப்போ அப்படியே வறுத்து விட்டுக்கலாம். ரொம்ப கருகிராமல் நல்லா கை பொறுக்கிற சூடு வந்ததுன்னா போதும், அந்த அளவு வறுத்து விட்டுக்கணும். நல்லா வாசனை வருது, போதும். இந்த அளவுக்கு வந்த உடனே இதை எடுத்து ஒரு தட்டத்தில் ஆற வச்சுட்டு இப்போ அதே பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கைவிடாமல் வறுத்தோம்னா போதும். போதும். இந்த அளவு வறுத்து விட்டுட்டு இப்போ மிளகையும் எடுத்து அதே தட்டில் ஆற வச்சிடலாம். ஐம்பது கிராம் மல்லி எடுத்தோம்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிராம் மிளகு சேர்க்கணும். அப்போ தான் நல்லா மிளகு வாசனையாக அருமையாக இருக்கும் ரசம். இப்போ அதே பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். மிளகு மூணு டேபிள் ஸ்பூன், சீரகம் மூணு டேபிள் ஸ்பூன், துவரம்பருப்பு மூணு டேபிள் ஸ்பூன், எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டி தான் எடுத்துக்கிறோம். போதும், சீரகம் கரிஞ்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு வறுபட்ட உடனே இப்போ இதையும் எடுத்து ஆற வச்சிடலாம். சீரகம் பருப்பு எது கரிஞ்சாலும் ரசம் டேஸ்ட்டே போயிடும். அதனால் பார்த்து பக்குவமாக வறுத்து எடுத்து வைக்கணும். இப்போ முதல்ல சொன்ன மாதிரியே தான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துட்டு அதையும் வறுத்து விட்டுக்கணும். பேன் நல்லா சூடாக இருக்குது, அதனால் டக்குன்னு வறுபட்டுரும். பார்த்து ரெண்டு நிமிஷம் பொறுமையாக நல்லா வறுத்து உடனே எடுத்துடணும். லைட்டாக கலர் மாற ஆரம்பிக்கும் போது ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், அப்படி கலர் மாற ஆரம்பிக்குதா? இந்த ஸ்டேஜ் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ அதுலேயே ரெண்டு கொத்து கருவேப்பிலையை உருவி நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வாண்லி நல்லா சூடாக தான் இருக்குது, ஒரே நிமிஷம் வறுத்தா போதும், நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கிறிஸ்பியாக வந்தோடனே எடுத்து வச்சுட்டு இப்போ காஞ்ச மிளகாய் சேர்த்து வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய் வந்து எட்டு மிளகாய் சேர்த்துட்டா போதும் இந்த அளவுக்கு. ரசப்பொடியில் பார்த்திங்கன்னா மிளகாய் வாசனையை விட மிளகு வாசனை தான் நல்லா தூக்கலாக இருக்கணும். அதனால் மிளகாய் அளவாக சேர்த்துக்கலாம் போதும். இப்போ மிளகாயும் நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் எடுத்துடலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அப்படியே ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. முதல்ல ஒரு தடவை இந்த மாதிரி ஓட்டி எடுத்துட்டு இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வந்து நான் ரசம் வைக்கும்போது தான் சேர்ப்பேன். இப்போ தனியாக இந்த பொடி கூட சேர்த்துறதில்ல. ரசம் வைக்கும்போது சேர்த்துட்டோம்னா வாசனையோடு நல்லா அருமையாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது ரசப்பொடியை. அவ்வளோதாங்க, சும்மா அப்படி கம கமன் மணக்க மணக்க ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு. இதே அளவு போட்டு பொடி செஞ்சு தக்காளி ரசம் வச்சு பாருங்கள், அப்படியே சும்மா டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். நிறைய போட்டு மொத்தமாக செய்கிறதுக்கு பதிலாக அப்பப்போ வேணுங்கும்போது இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா பொடி தீர்ற வரைக்கும் நல்லா வாசனையாகவே இருக்கும். அப்படியே ரசம் வைக்கும்போது இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயமோ இல்லை பெருங்காயத்தூளோ சேர்த்து செஞ்சுருங்க. சூப்பரான இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.